உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை எழும்பூர் காசா மேஜர் சாலையில் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை, சென்னை சமூக பணி கல்லூரி இணைந்து நடத்தும் பாபா சாஹேப் அம்பேத்கர் கல்வி விருது வழங்கும் விழாவை சேத்துப்பட்டு சென்னை மாவட்டம் டாக்டர் அம்பேத்கர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் ப. இளங்கோவன் தலைமையில் திருமதி டாக்டர் உமாசங்கரி கமலதாஸ், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், பைரவா குழுமம், ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினர், தமிழ்நாடு அரசு, திரு we. Vasanthan, Reserve Bank of India ஓய்வு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக முனைவர் திரு. மா. செல்வராஜ் ஆணையர், தமிழ்நாடு தகவல் உரிமம் ஆணையம் மேலாளர் முதல்வர் குருநானக் கல்லூரி, முனைவர் திரு. ஏ. இனோக், சமூக பணித்துறை தலைவர், சென்னை சமூக பணி கல்லூரி, திரு. மு. அருள்மணி அரசு, முதுநிலை மேலாளர், IOB எழும்பூர் கிளை, பொதுச் செயலாளர் ஜெய்பீம் அகில இந்திய IOB SC/ST பணியாளர்கள் நலச்சங்கம், திரு. ச. சவரிமுத்து தலைவர், GIC அலுவலர்கள் கூட்டுறவு சங்கம், சென்னை தேசிய செயலாளர், பொது இன்சூரன்ஸ் பணியாளர்கள் அகில இந்திய சங்கம், மருத்துவர் திரு. வி. ரகுநாதன், மருத்துவ அலுவலர், பெருநகர சென்னை மாநகராட்சி ஓய்வு, திரு. கே. ராஜ்குமார், உதவி பொது மேலாளர், இந்திய உணவுக் கழகம், சென்னை, திரு. எம். எஸ். சத்யபிரசாத், துணை ஆட்சியர், திருவள்ளூர் மாவட்டம் ஓய்வு, திரு. ஜி. ராஜவேல், உதவி மேலாளர், தமிழ்நாடு அரசு, திரு. ஆ. பழனி, அறக்கட்டளை செயல் தலைவர், திரு. எஸ். சுரேஷ், தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கண்காணிப்பாளர், திரு. ஏ. வேதலிங்கம், தமிழ்நாடு அரசு இயல் இசை நாடக மன்றம் கண்காணிப்பாளர், திரு. எம். சீனிவாசன், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், எரிவாக்கம், திரு. பி. ரமேஷ், சமூக சேவகர், மு. ஊராட்சி மன்ற தலைவர், காஞ்சி ஒன்றியம், திரு. வி. அசோகன், முன்னாள் பொதுச் செயலாளர், SC/ST சங்கம், யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ், திரு. ஜி. ராஜேந்திரன், டாக்டர் அம்பேத்கர் பகுத்தறிவு இளைஞர் இயக்கம், திரு. வி. மனோகரன், டாக்டர் அம்பேத்கர் பகுத்தறிவு இளைஞர் இயக்கம், திரு. வி. இளங்கோவன், தலைவர், வாக்கர்ஸ் அசோசியேஷன், திருமதி ஆர்த்தி ஸ்டீபன், அம்பேத்கர் கல்வி அறக்கட்டளை இணை செயலாளர், திருமதி சுமித்ரா மகேஸ்வரன், அம்பேத்கர் கல்வி அறக்கட்டளை துணை செயலாளர், திரு. ஜி. ராஜன், துணைத் தலைவர், வாக்கர்ஸ் அசோசியேஷன், திரு. ஆர். இளங்கோவன், காஸ்மோ கிளப், திரு. டி. ரவி, திரு. சி. எஸ். ரவீந்திரன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், திரு. ஏ. கே. நேசமணி, திரு. ஆ. ஸ்டாலின், திரு. டி. சிவஞானம் LIC, திரு. கே. ரஜினி ஆகியோர் கலந்து கொண்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் பற்றி சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். பின் நலத்திட்ட உதவிகளாக 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 1000 மாணவர்களுக்கு 1000 ரூபாயும், 150 மாணவர்களுக்கு பாராட்டு மடல், புத்தகப்பை மற்றும் ஸ்டீல் வாட்டர் can கல்வி உதவித்தொகைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கலை நிகழ்ச்சியாக ரா. கார்த்திக் மேஜிக் ஷோவை செய்து காட்டினார். இதில் மெட்ராஸ் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், அறக்கட்டளை உறுப்பினர்கள் உ. கலையரசன், இள. வசந்த் மற்றும் மாணவ மாணவியர், ஆசிரியர், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அறக்கட்டளை உறுப்பினர் திரு. எம். ஜீவா, திரு. ரா. ஸ்டீபன் நன்றியுரை ஆற்றினார்.
டாக்டர் BR Ambedkar கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை மற்றும் சென்னை சமூக பணி கல்லூரி இணைந்து நடத்தும் பாபா சாஹேப் அம்பேத்கர் கல்வி விருது வழங்கும் விழா தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பேரன்பிற்குரிய ப. இளங்கோவன் அவர்களே, நீங்கள் எல்லோரும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், இன்றைக்கு உங்களுடைய இதயங்களில் அண்ணல் அம்பேத்கரை குத்தி கொண்டிருக்கிறீர்கள். அண்ணல் அம்பேத்கரை நீங்கள் உள்ளத்திலே இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஓடிட்டே இருப்பார். நிறுத்தி கேட்டாக்க எங்கண்ணா போறீங்கன்னு. இல்லைண்ணா, ஒரு கிராமத்திலேருந்து ஒரு மாணவி என்னை தேடி குடும்பத்தோடு தேடி வந்துட்டாங்க, அவங்களுக்கு கல்லூரியில ஏதாச்சும் ஒரு சீட்டு வாங்கி கொடுக்கணும். இந்த ஐயா போன்றவர்களை பார்க்க ஓடுவாரு. யாரையாச்சும் பிடிச்சி அதை நிறைவேற்றிட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு. அதே மாதிரி நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு அவங்க தங்கும் விடுதியில, தங்கும் விடுதி தான் இன்றைக்கு தமிழக அரசு நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க வாங்கி கொடுக்கன்னு ஓடுவார். இப்பேற்பட்டவர்களை நாம் பின்னிருந்து ஊக்குவிக்க வேண்டும். அவர்களை பற்றி நல்ல விஷயங்களை மாத்திரம் சமுதாயத்தில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் நிறைய
கலர் நிலம், கல்வி இல்லாத நிலம் கலர் நிலம். அந்நிலத்தில் புல் விளைவதில்லை, நல்ல புதல்வர்களும் விளைவதில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த கருத்தெல்லாம் மாணவர்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு வேற எந்த வேலையுமே இருக்கக்கூடாது படிப்பை தவிர. அந்த படிப்பு தான் உங்களை உயர்ந்த ஒரு வாழ்வு கொடுக்கும் என்று சொல்லி இந்த நாளில் நீங்கள் எல்லாம் விருது பெற இருக்கிறீர்கள். அன்பு சகோதரர் இளங்கோவன் அவர்கள் கிட்டத்தட்ட 100 மாணவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையாக ஒரு பரிசு வழங்க இருக்கிறார். அது மட்டும் இல்லாத 10வது 12வது படித்த மாணவர்களும் முதல் பரிசு, இரண்டாவது, மூன்றாவது மாநில அளவில் மதிப்பெண்கள் எடுத்த அனைவருக்கும் இங்கே விருது வழங்கப்பட இருக்கிறது. அதற்காகவும் நான் உங்களை பாராட்டி மகிழ்கிறேன். வாழ்க்கை நமக்கு கிடைக்கும்ன்றத நீங்கள் அதை நினைவில் வச்சு இன்று முதல் இந்த ஃபங்க்ஷன்லேருந்து ஆரம்பிங்க. வாழ்க்கையை வந்து திருப்பி போடுறது வந்து ஃபோக்கஸ், உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய நல்ல உள்ளங்களுக்கும் குறிப்பாக அன்பு சகோதரர் இளங்கோ அவர்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இது அம்பேத்கர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை மற்றும் சென்னை சமூக பணி கல்லூரி இணைந்து நடத்தும் பாபா சாஹேப் அம்பேத்கர் கல்வி விருது வழங்கும் விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு கல்வியாளர்கள், சமூக சேவகர்கள், அரசியல் தலைவர்கள், இவர்களுக்கு மத்தியில் அடியேன் என்னையும் அழைத்தமைக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பேத்கர் பெயரில் அறக்கட்டளை என்பதால் அம்பேத்கர் பற்றி ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். காரல் மார்க்சுக்கும் அம்பேத்கருக்கும் உள்ள ஒற்றுமை, இருவரும் தங்கள் வாழ்க்கையின் பெரும்பான்மையான நேரத்தை நூலகங்களில் செலவழித்தார்கள், தங்கள் அறிவை வளர்த்துக் கொண்டார்கள். நாமும் இவர்களைப் போன்று நம் அறிவை வளர்த்துக் கொள்ளும் முனைப்போடு செயல்பட வேண்டும். அம்பேத்கர் சமூகத்தை புரிந்து கொள்வதற்காகவே அதிகம் படித்தார். தன்னுடைய வாசிப்பையும் அறிவையும் சமூக மாற்றத்திற்கான கருவியாக பயன்படுத்தினார். அதுபோல நாமும் நம்முடைய கல்வி அறிவை ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு சமூக வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும்.
ஐயா அப்படியே பிடிங்க, அப்படியே இருங்க.
விருது வழங்கும் விழால நம்ம எல்லாரும் கலந்துன்னு இருக்கோம். இந்த மாணவ மாணவிகள் வந்து நல்லா படிச்சு விருது வாங்க போறாங்க. சரி, அடுத்து என்ன பண்ண போறாங்க? இன்னைக்கு 100க்கு 100 வாங்கிட்டோம், 100க்கு 90 வாங்கிட்டோம். அடுத்து நம்ம ஸ்டெப் என்ன, நம்மளுடைய குறிக்கோள் என்ன, நம்ம என்ன ஆக போறோம், நம்ம எப்படி படிக்க போறோம் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பா நம்மளுடைய வார்த்தைகள் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதிகாரிகளும் இங்க உட்காந்துருக்காங்க. நிச்சயமா இங்க இருந்து பெரிய எல்லா பசங்களும் சரி, அவங்கவுங்க இதுல போய் இந்த பாருங்க, ஒலிம்பிக்ல ஓடுறவங்க கூட லாஸ்டா வர்றவங்க கூட எல்லாமே முடிக்கிறான். ஆனா ஃபர்ஸ்டா வர்றவங்க கிட்ட ஒரு தூண்டுதல் இருக்கும், ஒரு தூண்டுதல் இருக்கும். அந்த தூண்டுதல்ல வந்துடுறான். அது மாதிரி நம்ம ஒரு தூண்டுதலா இருந்து அவங்கள தூண்டி விட்டோம்னா அவங்க வந்துடுவாங்க.
டாக்டர் BR Ambedkar கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை மற்றும் சென்னை சமூக பணி கல்லூரி இணைந்து நடத்தக்கூடிய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கல்வி விருது விழாவிலே கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்பு பேசிய அறிவாளர்கள் ஒரு சிறப்பான கருத்துக்களை உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறார்கள். Education is the most powerful weapon, Nelson Mandela. அந்த எஜுகேஷனை எனக்கு 5 நிமிஷம் கொடுத்துருக்காரு, 5 நிமிஷம் கொடுத்துட்றேன். First I congratulate all of you.
ஏன்னா you are the achiever. Mark வந்திருக்கீங்க, நல்ல மதிப்பெண் வந்திருக்கீங்க. எந்த ஒரு சூழ்நிலையில் வாங்கினீங்களோ தெரியாது. அதனால உங்க எல்லாருக்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். மதிப்பெண் அதிகமாக எடுப்பதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல உங்களுடைய பட்டப்படிப்பை தொடருவதற்கு அழைப்பு வரும். ரொம்ப நல்லா படிச்சிருக்கீங்க, நல்ல மார்க் வாங்கிக்கிறீங்க. நான்லாம் வந்து எல்லாம் மாறிவிடும். அனைத்து கல்லூரியும் நம்ம சொல்ல முடியாது. ஆக உங்களுக்கு நிறைய மதிப்பெண் கிடைக்கிற போது எந்த கல்லூரியில போட்டாலும் உங்களுக்கு அழைப்பிதழ் வரும். அந்த கல்லூரியில நீங்க சூஸ் பண்ணலாம். அது ஒரு அட்வான்டேஜ். ஒரு எங்க அப்பா அம்மா படிச்சது கிடையாது. எங்க ஊர்ல நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், ஃபர்ஸ்ட் ஆள எங்க ஊர்ல. ஆனா ஐஏ போல போயிட்டு விழுப்புரம் அங்க சேரும்போது நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் சேர்த்துட்டேன். இங்கிலீஷ் மீடியம் ஒன்றும் அது வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சு இங்கிலீஷ் மீடியம் எப்படி வரும்? எவ்வளோ அவமானப்பட்டிருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். ஆனால் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்பா அம்மாவுக்காக, இந்த ஊருக்காக நம்ம வந்து தலை நின்று எடுக்கணும். என்னை பற்றி மற்றவங்க என்னால் வளரணும், என்ன ஒரு மாடலாக எடுத்துக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டேஜிலும் போயிட்டு state information commissioner, that is highest post equal to chief secretary கேட்ட வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். பிரின்சிபலாக இருந்துட்டேன் ஒரு 6 வருஷம். நீ வந்து போய் பாருங்க என்ன சேஞ்சஸ் குருநானக் நான் பண்ணிக்கிறேன் போய் பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து போய்க்கிறேன்னா ஒரு கடின உழைப்பு, எதையுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. யாரும் எல்லாரையும் பார்க்காம எல்லாருக்கும் நல்லது பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும். நீங்கள்லாம் வந்து சார் சொன்ன மாதிரி ஃப்யூச்சரில் வந்து you become லீடராக வர போகிறீங்க, ஒரு சயின்டிஸ்டாக வர போகிறீங்க, அட்வொகேட்டாக வர போகிறீங்க, ஜட்ஜஸ் வர போகிறீங்க, ஈவன் பாலிட்டிஷியனாக கூட வரலீங்க. கரப்ஷனில் மட்டும் போகக்கூடாது. ஆனஸ்டாக இருக்கணும். ஆனஸ்ட் ஏர்னிங்ல தான் if you want any help also honest ஏர்னிங்ல தான் ஹெல்ப் பண்ணணும். யாரோ கொடுக்குறாங்க வாங்கியப்படக்கூடாது. உங்களுடைய உழைப்பில், கடின உழைப்பில் வந்தல ஒரு 10% ஆர் ஒரு 5%, அதுதான் வந்து ஒரு உதவி. யார் உங்களை தேடி வந்தாலும், இப்போ இவர் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோ, இவர் ஒரு ரோல் மாடலாக வச்சுக்கோ, யார் எது கேட்டாலும் உடனே இவங்க எல்லாரையும் பிடிச்சிருக்காரு. ஒருத்தர் ஒரு துறையில் இருக்காங்க, ஒருத்தர் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்காங்க. அந்த நீங்கள் வாங்கின ஹெல்ப் வந்து நீங்கள் வந்து ஒரு 10 பேர் பண்ணணும். அதான் என்னுடைய கருத்து.
இப்போது ஒரு மாணவருக்கு வழங்குவார்.
இல்லை, என்னோட பணம் கிடையாது, நான் பணக்காரன் கிடையாது, நான் போய் இவ்வளோ பெரிய விழா நடத்த என்னால் முடியாது, என்னோட சக்தி கிடையாது. ஆனால் முயற்சி எடுக்கிறேன். முயற்சி எடுத்து தொடர்ந்து ஒரு மாதம் இந்த விழா நடத்துறதுக்காக இந்த ஃபார்ம் போட்டு ஸ்டூடெண்ட்ஸை போய் பார்த்து, வீதி வீதியாக ஸ்கூலில் போய் ஆசிரியர் போய் பார்த்து இந்த விழா நடத்துறதுக்கு கடுமையான உழைப்பு. என் வீட்டை கூட பார்க்க மாட்டேன், அந்த அளவுக்கு உழைத்தேன். இங்கே அமர்ந்து இருக்கிறாங்க தெரியுங்களா ஸ்டேஜில், ஒருவரோட அவங்களோட பங்கால தான் இந்த விழாவே நடக்குது. அவங்களுக்கு இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேருக்கும் இந்த அறக்கட்டளைக்கு நிதி தந்தது, பல உதவிகளை செய்தவருக்கு இன்னொரு வாட்டி மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்படுகிறேன். தொடர்ந்து இந்த விழா நடத்துக்கு உறுதுணையாக இருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.